Dear students, now let us see the answers for the quarterly examination conducted for the eleventh standard today. Choose the correct synonyms for the underlined words from the options given. The grandmother said her morning prayer in a monotonous song. Mono அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம், ஒரே மாதிரியான அப்படின்னு அர்த்தம். அதாவது போரிங். ஒரே மாதிரியாக இருந்துச்சுன்னா நமக்கு போரிங்காக இருக்கும். அப்போ the correct answer is monotonous, option D, boring. சலிப்படைய வைக்கின்ற. மொனாட்டனஸ், போரிங், சலிப்படைய வைக்கின்ற, option D. It may be that it is because of their antipathy to pills. பில்ஸ்னால் medicine அர்த்தம். ஏன் அவங்க மறக்கிறாங்கன்னா அது மேலே உள்ள அவங்களுக்குள்ள வெறுப்பு. Antipathy means strong dislike, hate. Hate, வெறுப்பு. ஏன் வந்து they forgot to take medicine? It is due to their antipathy, means it is due to their strong dislike or hatred. வெறுப்பு என்ற அர்த்தம். ஆப்ஷன் டி. ரெண்டுத்துக்குமே ஆப்ஷன் டி தான், ஒன்றுக்கு ரெண்டுக்கும். My fear of facing new opponents quickly vanished. இது லெசன் நம்பர் டூ. வேனிஷ்டுனா அப்பியர், சாரி, டிஸப்பியர். வேனிஷிங் க்ரீம்னு சொல்லுவாங்க, விக்கோ டர்மெரிக் வேனிஷிங் க்ரீம் அப்படின்னு. அது முகத்தில் போட்டோம்னா அந்த பரு தழும்பெல்லாம் போயிடும், அதெல்லாம் அப்பியர், மறைஞ்சு போயிடும். So it is called vanish. வேனிஷ்னால் மறையிறது, அதுக்கு ஆப்போசிட். அதுக்கு meaning vanishing meaning disappear. Vanishing means option C, disappear, மறைதல். Choose the correct antonyms for the underlined words of the options given. Fortunes, fortunesனா செல்வம், அதுக்கு ஆப்போசிட் மிஸ்ஃபார்ச்சூன், துரதிர்ஷ்டம். ஃபார்ச்சுனேட், அன்ஃபார்ச்சுனேட், மிஸ்ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்கிறது. அக்கஸ்டம்டுனா பழக்கப்படுதல். I am accu I am I was not accustomed to the food there. இது வந்து மேரிகோம் சொல்கிறாங்க, சைனாவில் உள்ள உணவு வந்து எனக்கு பழக்கப்பட்டது அல்ல அப்படின்னு. அதுக்கு ஆப்போசிட்டு அக்கஸ்டம்டுக்கு அன்அக்கஸ்டம், ஏ. She rarely share, ரேர்லினா அரிதாக, எப்போதாவது. அப்போ அதுக்கு ஆப்போசிட் வந்து ஆஃபன், அடிக்கடி. I rarely go to film அப்படின்னா சினிமாவுக்கு எப்போயாவது போவேன் அல்லது போகவே மாட்டேன். ஆஃப் ஆஃபன்னா அடிக்கடி போகிறது. Choose the word that can be placed after the word be. இது நல்லா படித்து பார்க்கணும். ஒரு வார்த்தை இருக்குது, நாலு ஆப்ஷனில் ஒரு வார்த்தை, அதை பிக்கு அப்புறம் போடணும். The word should be placed after the word be. அது ஒரு காம்பவுண்ட் வேர்டாக வரணும்னு சொன்னால் பீ ஹைவ். பீ ஹைவ் அப்படின்னு சொன்னால் தேன்கூடு. அடிக்கடி சர்ஃபேஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் ஒரு பீ ஹைவ் ஷெல்ஃப்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வரும். பீ ஹைவ் ஷெல்ஃப்னா என்னன்னு எனக்கே தெரியாது. I used to memorise the bee hive shelf, bee hive ஷெல்ஃப்னு test டியூப்பில் அதில் அதை கவுத்து வைப்பாங்க. அது இந்த பீ ஹைவ் ஷெல்ஃப் அப்படிங்கிறது என்னன்னு தெரியல, அது தேன்கூடு போல் இருக்கும் போல. Form a derivative by adding suitable சஃபிக்ஸ்னால் பிற்சேர்க்கை, ப்ரிஃபிக்ஸ்னால் முற்சேர்க்கை. பீஸுக்கு வந்து ஆப்ஷன் டி, பீஸ்ஃபுல்.
Choose the expanded form of எல்இடினா light emitting diode, ஒளி உமிழும் டயோடு போல இருக்குது. Option A, option A light emitting diode. அந்த clipped form of the word influenza, இன்ஃப்ளூயன்ஸாங்கிறது ஒரு குளிர் காய்ச்சல். Option A flu, option A flu காய்ச்சல்னு சொல்கிறது. Option eleven, form a new word by adding a suitable prefix to the word treat. ட்ரீட்டுக்கு வந்து மிஸ்ட்ரீட் பண்ணுறது, நல்லா கவனிக்கிறது, மிஸ்ட்ரீட்னா சரியாக கவனிக்கிறது இல்லை. ஆப்ஷன் ஏ மிஸ். ஹவுஸ் ஒய்ஃபுக்கு பொலைட் வேர்டு வந்து home maker, D home maker. House ஒய்ஃபுக்கு home maker. Replace the underline phrasal verb. நம்ம ஆல்ரெடி ஃப்ரேசல் வெர்ப்னா என்ன சொல்லியிருக்கோம்? ஒரு வெர்பு ஒரு preposition gives an altogether different meaning. For example இங்கே வந்து look into, the government has appointed special officers to look into. Look into means option A investigate. நான் இதை நான் வந்து ஆய்வு செய்கிறேன்னு சொல்கிறேன். Choose the correct meaning of the idiom used in the given sentence. The disappointed player was about to throw in the towel அப்படின்னா give up. என்னால் அதுக்கு மேலே முடியாதுங்கிறதும் throw in the towel, to give up. Give upனா விட்டுறது, கைவிடுதல். And then we go to the page number two. Now we go to the page number two. Go to the page number two. Mm. Mm. This is page number two. Fill in the blanks with suitable preposition. Uh, I saw a bird sitting on the table. On வந்து மேலே, அதாவது டச் பண்ணிட்டு இருக்கணும். ஒரு புக்கு வந்து டேபிள் மேலே டச் பண்ணிட்டு இருக்குன்னா ஆன். தொடாமல் இருந்ததுன்னா அபவ், கீழே இருந்ததுன்னா அண்டர், பிலோ. இப்போ டச் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா பறவை மேலே உட்காந்துருக்குன்னா on. Choose the right definition of the term bibliophile. பிப்ளியோனா books, அப்போ lover of books. The correct answer is option A, lover of books. Add a suitable question tag to the statement given. Let's go for a walk, shall we? Shall we? Option D, shall we. Um, fill in the blanks with the suitable determiner. Um, one of my friends called me yesterday. அப்படி வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் இங்கே many many of my friends, many of my friends, சரி, many of my friends, option D இதுதான் சரி. பல நண்பர்கள் என்னை வாக்கிங்கு கூப்பிட்டாங்க. இந்த டெஃபினேஷனுங்கிறது முக்கியமாக இருக்கும். டெர்மட்டாலஜிஸ்ட்னால் தோல் நோய் நிபுணர், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட், ஆப்ஷன் டி. உங்களுக்கு ஆப்ஷன் டி வருது. ஹார்ட் ப்ராப்ளம்னா அது கார்டியாலஜிஸ்ட்டு, கிட்னி ப்ராப்ளம்னா நெஃப்ராலஜிஸ்ட்டு, நர்வ் ப்ராப்ளம்ஸ்னால் நியூராலஜிஸ்ட். இது வந்து டெர்மட்டாலஜிஸ்ட்னா ஸ்கின், அதாவது option D. Choose appropriate question tag for the following sentence. Cities are increasingly become urbanised. நகரங்கள், அதாவது வில்லேஜஸ்னு இருக்கும்னு நினைக்கிறேன்.
Urban அர்பன்னாலும் நகரம்தான், சிட்டினாலும் நகரம்தான். இது எப்படி வரும்? Villages are increasingly become அர்பனைஸ்டுன்னு வரணும். பட் பரவாயில்ல, ஆர் வந்து ஆறுன்னு தே வரணும். கொஸ்டின் டேக்கு நம்ம இது சொல்லியிருக்கோம். டீயில் வந்து ஜினி இல்லைன்னா ஜினி போடணும், ஜினி இருந்ததுன்னா போட தெரியல, போட வேண்டியதில்லை. இதில் நாட்டு இல்லை, அதனால் நாட்டு போடணும். Option B aren't they. With all my heart I do admire athletes who sweat for fun or hire. First in A. Whom does the poet admire? யாரை அவர் பாராட்டுகிறார்? The poet admire the athletes. அதிலே இருக்குது. The poet admire the athletes. Athletes எழுதினா போதும். For what reason do the athletes sweat? Sweat ஏன் வேர்வை சிந்துகிறார்கள்? They sweat for fun or hire. Athletes sweat for fun or hire. If this belief be heaven sent, if such be nature's holy plan. இது என்ன சொல்கிறாங்கன்னா, lines written in early spring, written by Wordsworth. William Wordsworth வந்து ஒரு தோப்பில் படுத்துக்கிட்டு is taking rest in a grove. அப்போ வந்து ரொம்ப இனிமையான காற்று அடிக்குது, பறவைகள்லாம் தத்தி தத்தி விளையாடுது. இப்படி இனிமையாக இருக்கும்போது மனிதன் மட்டும் ஏன் ஒருத்தனை ஒருத்தன் கெடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சேட் தாட் வருது. இனிமையான சிந்தனை இருக்கும்போது சோகமான சிந்தனை வருது. அதுதான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஹெவன் அப்படின்னா அந்த what does the heaven refer to? Heaven refers to something divine or nature, God or nature. என்ன டிவைன் அப்படிங்கிறது, ஹெவன்கிறது வானத்தையோ அல்லது கடவுளையோ அல்லது இயற்கையோ குறிக்கும். Heaven refers to God or nature. இயற்கையில் உள்ள எல்லா பொருட்களும் சந்தோஷமாக இருக்குங்கிறது தான் அந்த ஹெவனுடைய திங்கிங். அப்போ ஹெவன்கிறது காட் அல்லது nature. Why does the poet call it holy? ஏன் அதை ஹோலி பிளான் அப்படிங்கிறாங்க? It is divine and does good. தெய்வீகமானது, நல்லது செய்கிறதுனால ஹோலி, புனிதமானது. இப்போ கோயிலுங்கிற புனிதமானதுன்னா அது நல்லது செய்கிறதுனால. Question number twenty three. I have learnt to wear many faces like dresses, home face. Whom does I refer to? ஐங்கிறது யாரை குறிக்குது? நான் பல்வேறு முகங்களை அணிய கல பழகிக்கொண்டேன் அப்படின்னா ஐங்கிறது யாரை குறிக்குதுன்னா, I refers to the poet அல்லது கேப்ரியல் ஒக்காரா அல்லது மாடர்ன் மேன் அப்படின்னு சொல்லலாம். த பொயட்னு எழுதலாம், கேப்ரியல் ஒக்காரான்னு எழுதலாம், அல்லது மாடர்ன் மேன் அல்லது ஃபேக் பீப்புள் அப்படின்னு போடலாம். Identify the poetic device metaphor. என்ன ஹோம் ஃபேஸ் அப்படிங்கிறாங்க இல்லையா, அது வந்து metaphor. Home face, school face, இது மெட்டஃபர். அதில் metaphor. For the least motion which they made it seemed a thrill of pleasure. இது இருபத்தி நாலு வந்து மூணாவது poem, lines written in early spring, written by William Wordsworth. இதில் தேங்கிறது பேர்ட்ஸ், பேர்ட்ஸை குறிக்குது, பறவைகள். Which they made அப்படின்னா they refers to the birds. Birds in alliteration the and they. One infant grows up and becomes a jockey. Another plays a basketball or hockey. இதில் ஜாக்கிங்கிறது யாருன்னா குதிரையை ஓட்டுபவன். Jockey is a horse rider. Rhyming words வந்து jockey and hockey.
Explain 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 ice block cold eyes.
நவுந்துங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நவுருங்களேன்.
Ice block cold ஐஸ்னால் என்ன அர்த்தம்னா eyes with no feeling or love. ஒரு அன்பு இல்லாத, ஒரு உண்மையான ஒரு உணர்ச்சி இல்லாத கண்களுக்கு பேர் ice block cold eyes. Ice பிளாக்னா ice கட்டின்னு அர்த்தம். ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வந்து metaphor. And then that's that's all for this.